போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
மன்னர் வருவது கூட தெரியாமல் பகலிலே உறக்கமா? யாரடா அங்கே? இவனை இழுத்து கொண்டு போய் மொட்டை மாடி வெயிலில் போட்டு உருட்டுங்கள்.
மன்னா மன்னா, தூங்கியது ஒரு குத்தமா?
ஆஹா, அற்புதம்! இந்த சேதி நாட்டை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும்.
ஏன் மன்னா?
இந்த நாட்டில் இந்த மலைதான் மிக சிறப்பு. ஏன்னா இந்த மலையில் தங்கம், வைரம், வெள்ளி, பிளாட்டினம், ஈத்தேன், மீத்தேன் போன்ற வளத்தை எல்லாம் பார்த்து நான் மிகவும் மலைத்தேன்.
இப்படியே இயற்கை வளத்தை எல்லாம் அழித்து விட்டால் நாடு எப்படி இருக்கும்?
என்னது?
ஒன்றுமில்லை மன்னா.
எனக்கு தேவை மலைதான். உடனே அந்த அரசனுக்கு ஓலை அனுப்பு, அவனுடன் நான் சண்டைக்கு வரேன் என்று.
எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவார்.
மன்னா மன்னா.
என்ன ஆயிற்று, ஏதாயிற்று, இவ்வளவு பதட்டமாக இருக்கிறாய்?
என்னாச்சு?
இல்லை மன்னா, வல்லவராயனும் வானவராயனும் நம் மீது படையெடுத்து வருவதாக ஓலை வந்துள்ளது மன்னா.
தூது வந்ததும் தானே ஓலை வரணும், தூது வரவில்லையே.
போன மாதமே தூது வந்தது. தூது வந்த புறாவை வறுத்து தின்னுட்டேன்.
என்னது, தூது வந்த புறாவை வறுத்து தின்பதா? போயா போ, உடனே போய் நம் படையை திரட்டு, சண்டைக்கு தயாராவோம்.
நம் படை பாதி படை ப பக்கத்து நாட்டு அரசனுக்கு உதவிக்கு அனுப்பிச்சிட்டோம் அண்ணா. இப்ப என்ன செய்வது?
அப்பா சிவனே, என்னோட படை பாதி இல்ல, வருபவன் பெரிய படையோடு வரானா. உன்னோட அருள் இருக்கும் வரை என்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
இறைவா, நான் பக்கத்து நாட்டு மன்னனோட சண்டைக்கு போறேன். இந்த சண்டையில எப்படியாவது ஜெயிச்சிடணும்.
மன்னா, இங்கே பாருங்கள், இவர்கள் தூங்கி விட்டார்கள்.
டே லகுட பாண்டிங்களா, எந்திரிங்கடா. சண்டைக்கு போக சொன்னா இப்பயே தூங்கிட்டீங்க.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ.
அப்பா, இவனை எதிர்த்து நம்மளால சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. இவனை சூழ்ச்சியால தான் ஜெயிக்க முடியும். என்ன பண்ணலாம்?
மன்னா மன்னா, இவனை வீழ்த்த என்னிடம் ஒரு ஐடியா இருக்கு, சொல்லட்டுமா?
என்ன ஐடியா?
இவன் தமிழுக்கு மட்டும்தான் அடிபணிவான். இதை வைத்து நீங்கள் இவனை வென்றுவிடலாம்.
ஆஹா, சூப்பர்! இதை வைத்து அவனை ஜெயிப்பது மட்டுமில்லை, அவன் கதையவே முடித்து விடுகிறேன்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
இவரை பார்த்தா சிவனடியார் மாதிரியே தெரியலையே. உடம்புல ஒரு பக்கமா திருநீர் பூசாம உடம்பு பூரா பூசியிருக்காரு. இவரோட கண்ணுல கூட அமைதியை காணமே, வெறும் கோபமும் குழப்பமா தானே இருக்கு.
எப்பா, நான் அரசருக்கு தர்மத்தை சொல்ல வந்திருக்கிறேன். நீ உன் வேலையை பார்த்துட்டு.
மன்னர் அமைச்சரிடம் பேசிட்டு இருக்காரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
உங்கள் வருகையால் என் உள்ளம் சந்தோஷப்படுகிறது. இப்படி அமருங்கள். சுவாமி, என்னை தேடி வந்த காரணம் என்ன சொல்லுங்கள், உடனே முடித்து வைக்கிறேன்.
உன்னுடைய இறைவன் முன்னர் எழுதிய வேத நூல் ஒன்று என்னிடம் உள்ளது. இந்த உலகத்தில் எங்கேயும் இந்த புத்தகம் இல்லை. அதனால் இந்த புத்தகத்தை படித்து காமிக்க நான் வந்திருக்கிறேன்.
சுவாமி, அடியேன் செய்த பாக்கியம்தான் என்னமோ. இப்போதே புத்தகத்தை படியுங்கள்.
அமைச்சரே, சற்று வெளியேறுங்கள்.
தத்தா நில், இவர் நம்மை சேர்ந்தவர். கோபத்தில் எதுவும் செஞ்சு விடாதே. இவர் யாராக இருந்தாலும் சரி, பரவாயில்லை. இவர் கொண்டுள்ள வேடத்திற்கு கௌரவம் காட்ட வேண்டியது நம் கடமை. இந்த செய்தி மக்களுக்கு தெரிந்தால் இவரை உயிரோடு விடமாட்டார்கள். என்னுடைய உத்தரவை மக்களிடம் சொல்லி இவரை ஊர் எல்லை தாண்டி விட்டு வா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
மன்னா மன்னா, சிறு காயம் இல்லாமல் அவரை ஊர் எல்லையில் பத்திரமாக விட்டு விட்டு வந்து விட்டேன் மன்னா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்.
என் மேல் வைத்த பக்தியால் வந்தவன் கொலைகாரனாக இருந்தாலும் மரியாதை கொடுத்த உன் உயர்ந்த உள்ளத்தைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என் மீது கொண்ட பற்றினால் நீ எப்போதும் என்னுடனே இருக்கலாம். வா.
மன்னர் உடலிலிருந்து ஆவி பிரிந்து ஜோதி வடிவாக மறைந்தார்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி. தொழுத கை உள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து.
பகைவர் வணங்கும் கைக்குள்ளும் படை இருக்கும். அவர் அழுத கண்ணீரும் படையாகும்.